அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். பக்கத்து இலைக்கு சோறு போடுங்க. ஏன் இந்த தலைப்பு? இந்த தலைப்பின் கீழ் நாம் அறிந்து கொள்ள போகக்கூடிய விஷயங்கள் தான் என்ன? எதற்காக வேண்டி இந்த இத்தனை பீடிகை என்றெல்லாம் பல மாறியாக யோசிப்பதற்குள் விஷயத்திற்குள் வந்து விடுவோம். பொதுவாக இஸ்லாத்தில் ஒரு அடிப்படை விஷயம் இருக்கிறது. நீங்கள் குரானிய அந்த வரிகளை எடுத்து பார்த்தால் எங்கள் இறைவா என்று தான் அந்த மக்கள் பிரார்த்தனை புரிந்ததாக குர்ஆன் பேசும். என் இறைவா என்று சொல்வதை விட எங்கள் இறைவா என்று தான் பன்மையாக எல்லோருக்கும் கூட்டு சேர்த்து அழைத்து எல்லோருக்குமே இறை அருளை பங்கு போடுகின்ற அந்த மனோபாவம் எல்லா மக்களிடத்திலும் இருக்க வேண்டும். உனக்கு கேட்கப்படுவதை போல நீ மற்றவர்களுக்கும் கேள், மற்றவர்களுக்கும் சேர்த்துதான் உன்னுடைய பிரார்த்தனை அமைந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். மொத்தத்தில் நீ பொதுநலவாதியாக மாறிவிடு என்று இஸ்லாத்தினுடைய பல்வேறு செய்திகள் நமக்கு விளக்கி காட்டுகிறது. ஆம், இதோ பக்கத்து இலைக்கு சோறு போடுங்க. அந்த தலைப்பின்கான முக்கியமான செய்தி, நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மற்றவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்தால் நம் சகோதரர், பக்கத்து வீட்டுக்காரர், உறவுக்காரர், அவர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், அவருடைய மனமகிழ்வுகள், அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, மற்றவர்களுடைய நலனுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்தால் ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் நிகழும். நம்மோடு கண்காணிப்பிலே நம்மை கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய, நம்மோடு பயணிக்கக்கூடிய நம் கண்ணுக்கு தெரியாத வானவர்கள் இந்த பிரார்த்தனையை கேட்ட உடனே சடன்னாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் கேட்டதை போல இவருக்கும் கொடு இறைவா என்று பிரார்த்தனை செய்வார்கள் என்ற நபிமொழி நமக்கு சுப செய்தியாக அமைந்திருக்கிறது. மற்றவங்களுக்கு நாம் கேட்கும் போது மலக்குகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் கேட்டதை போல இவருக்கு கொடு. மற்றவருடைய பரக்கத்துக்கு நீங்கள் துவா செய்தால், அவருடைய வாழ்வாதாரத்திற்கு, மன மகிழ்ச்சிக்கு, அவருடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் துவா செய்தால் உங்கள் இலைக்கும் சோறு கிடைப்பதைப் போல பிரார்த்தனை, ஒரு பவர்ஃபுல்லான பிரார்த்தனை உங்களுக்காக வேண்டி அமைகிறது என்ற இந்த செய்தியை தெரிந்த பிறகும் கூட நாம் ஏன் நம்முடைய பிரார்த்தனையை சுருக்கிக் கொள்ள வேண்டும்? கண்ணுக்கு தெரியாத நம்ம ஒரு நட்பில் இருந்து இப்பொழுது இல்லாத தொடர்பு எல்லைக்கு அப்பாற்பட்டு நம்மோடு கோபித்து கொண்டு நம்மோடு சண்டை போட்டுக்கொண்டு யாராக இருந்தாலும் சரி, யா அல்லாஹ் அவங்க நல்லபடியாக இருக்கணும். அவர்கள் மனதார நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நாமும் அதன் பலனை அனுபவிக்கிறோம். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.